சமீபத்துல நம்ம வாடிக்கையாளர் ஒருத்தர் கூட ஒரு வாகனத்துக்கு 40 லட்ச ரூபா மதிப்புள்ள காருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு. அப்ப நம்ம வந்து தெளிவா சொல்றோம், நில் டிப்ரிசியேஷன் இன்சூரன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளைம் போது முழுமையா பணம் கிடைக்கும், ஒரு 40,000 ரூபா வரைக்கும் பிரீமியம் வருது. அதே அவருக்கு காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் போடும்போது 15,000 ரூபா வரைக்கும் தான் பிரீமியம் வருது. அவர்கிட்ட தெளிவா சொல்றோம், அவர் இல்ல எனக்கு வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் காம்ப்ரஹென்சிவ் போதும் அப்படிங்கிற அடிப்படையில அவர் எடுத்துட்டார். ஆனா அவருக்கு ஒரு சேதாரம் ஆகி டோர் மாத்தும் போது 40,000 ரூபா வரைக்கும் கிளைம் வருது. அந்த 40,000 ரூபா கிளைம்ல பாதி அமௌண்ட் தான் வருது. அப்படிங்கும்போது அதே கஸ்டமர் ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து நில் டிப்ரிசியேஷனே நீங்க போட்டிருக்கலாம்ல, எங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பாயிருச்சு, அதுதான் நாங்க முதல்ல சொன்னோம், நீங்க நில் டிப்ரிசியேஷன் பாலிசி எடுத்துக்கலாம், ஏன்னா உங்க வாகனம் புதிய வாகனமா இருக்கு, 5 ஆண்டுகளுக்கு உட்பட்ட வாகனமா தான் இருக்கு, உங்க வண்டிக்கு இந்த ஆப்ஷனும் நில் டிப்ரிசியேஷன் ஆப்ஷனும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க பிரீமியம் தாண்டி கம்மியான பாலிசி எடுத்ததுனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதியான அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிய வச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிலைமையா இருக்கு. அதனால நீங்க பாலிசி எடுக்கும்போது அது வந்து நில் டிப்ரிசியேஷன் இன்சூரன்ஸா, காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸா, இல்ல வெறும் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் தான் எடுக்கிறோமா அப்படிங்கிறத கவனத்துல வச்சு எடுங்க. உங்களுக்கு தெரியலன்னா உங்களோட ஏஜென்சிலயோ உங்களோட முகவர்கிட்டயோ கேட்டு அதுக்கான தெளிவான விளக்கத்தை பெற்று பாலிசி எடுங்க.